தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா சாமானிய நாயகன் தமிழக தாயமீட்க உறுதி கொண்ட ஒரு மகன் அடிட்டட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வடி புலியனவே நடந்தவன் வேள்பாற வாள வைக்க சீரிவங்க திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் வேள்பாற வாள வைக்க சீரிவங்க திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் திருமயம் இந்த பகுதி இந்த பூமி குழங்குகின்ற அளவிற்கு மக்கள் இந்த ஆரவார மகிழ்ச்சி திருமயம் சட்டமன்ற தொகுதி அடுத்த ஆண்டு வெற்றி விழா கணிக்கின்ற வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறேன் இந்த தொகுதி அண்ணா திரு கோட்டை நாம ரெண்டு முறை இணந்துட்டோம் குறைஞ்ச வாக்கு வித்தியாசத்துல ஒருவர் வெற்றி பெற்று இன்றைக்கு வேண்டுமென்ற திட்டமிட்டு தன்னை ஏற்றிய ஏறிய ஏனியை எட்டி உதைத்தவர் அவருக்கு தகுந்த பதிலடி கொடுக்க வேணும் கொடுப்பீங்களா இங்க யார் வெற்றி பெற்றார் உங்களுக்கு தெரியும் இங்க யார் அமைச்சராக தெரியும் அவரை மன்னிக்கலாமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரவென்றும் பகல் என்றும் மாறாம தொண்டர்கள் ரத்தத்தை வீரி சிந்தி அவருக்கு எம்எல்ஏ அடையாளத்தை கொடுத்து அம்மா அவர்களுக்கு அமைச்சர் என்ற முகவரியை கொடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாம் அடையாளம் காட்டப்பட்ட இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இன்றைக்கு தினம் மந்திரியாக இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் விமர்சனம் செய்கின்ற மன்னிக்கலாமா மன்னிக்கலாமா பச்சோதி மாதிரி இருக்கிறவங்களை எந்த காலத்துக்கு நம்பாதீங்க அந்த காலத்தில் எட்டப்பன் சொல்லுவாங்க அப்படி எட்டப்பர் தான் இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார் இந்த தொகுதியுடைய அமைச்சர் என்ன பாருங்க இங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகள் தொண்டர்கள் ரத்தத்தை வீரியா சிந்தி அடையாளத்தை கொடுத்திருக்கிறாங்க ரத்தத்தை வீரியாக சிந்தி இன்றைக்கு உங்களுடைய உழைப்பை கொடுத்து தான் முகவரி கொடுத்திருக்கிறாங்க அதை மறந்தவருக்கு தகுந்த தண்டனை வழங்குவீங்களா இன்னைக்கு கூட பற்றி விமர்சனம் செய்கிறார் அவருக்கு அண்ணா திமுகவை விமர்சனம் செய்வதற்கு எந்த ரகுபதி அவர்களே நீங்க ஆட்சியில் இருக்கின்ற அந்த அதிகாரத்துக்காக இங்க இருந்து குரங்கு மரத்துக்கு மரம் தாவர மாதிரி தாவி திமுக போயிருக்கிறீங்க அங்க நீங்க எந்த அளவுக்கு கூவுறீங்களோ அந்த அளவுக்கு தான் பதவி நிற்கும் கூவுறது நிறுத்தினீங்களா பதவி போயிடும் இன்னைக்கு பேசுறாரு உதயநிதி அவருடைய செல்வாக்கில் வந்தாராம் அப்படியே வந்தாரு அப்படின்னா இருக்கிற திமுக என்னாச்சு என்ன இங்க இருக்கிற திமுக காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக பல ஆண்டுகளா உழைச்சி ஓடா போய் ஓடா தேஞ்சு போய் அவருடைய உழைப்புல இவர் வெற்றி பெற்று இன்றைக்கு வந்து கூவிக்கிட்டு இருக்கார் திமுக அடிமை சாசனம் எழுதி விட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்று இன்றைக்கு எட்டப்ப மாதிரி செயல்படுகின்ற திரு ரகுபதி அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் செய்வதற்கு யோக்கியதும் இல்லை அருகதையும் இல்லை இன்னைக்கு பொன்முனைச் சம்பவம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தெய்வங்களை உருவாக்கிய இயக்கம் இந்த இயக்கத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு எப்படி ஒரு மனிதன் என்றால் அந்த மனித குலத்திற்கு தேவையான ஒழுக்கம் தேவை அவருடைய வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு மனிதனுக்கு ஆறு அறிவு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான் அது கூட இல்லாம நன்றி மறந்து இந்த இயக்கத்தை விமர்சனம் செய்யறீங்களே எவ்வளவு படுபாத செயல் நன்றி மறப்பது நன்றென்று நன்று அல்லது அன்றைய மறப்பது நன்றி ஹீரோ இவருக்காகத்தான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு நினைக்கிறேன் திரு ரகுபதியை மாறுகிற ஆட்களுக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு திரு ரகுபதி அவர்களே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு தான் பதம் அதுபோல உங்களுடைய நடைமுறைக்கு நீங்க இப்போ திமுக பேசிக்கிட்டு இருப்பதெல்லாம் மக்கள் யாரும் தவறி வழி தவறி பாதை தவறி சேராத இடத்துக்கு போய் சேர்த்துட்டீங்க நீ யாராலையும் காப்பாற்ற முடியும் இந்த ஆட்சிக்கு வரைக்கும் நீங்க ஓட்டலாம் இன்னைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா பெயர் தான் காலேஜுக்கே இருக்குது ஜே ஜே காலேஜ் அப்படி அந்த காலேஜ் வச்சுக்கிட்டு அம்மா அண்ணா திமுக அரசிய அம்மா கட்டிக்காத்த இயக்கத்தை அவதூறா பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியுமா நீ எம்எல்ஏ இருக்கும் போது எப்படி இருந்தீங்க இப்போ எப்படி இருக்கிறீங்க இதுக்கு யார் காரணம் அண்ணா திமுக காரணம் அண்ணா திமுக என்ற பெயர் ஈக்கம் உங்கள் பின்னே இருந்த காரணத்தினாலே உங்களுக்கு அமைச்சர் என்ற முகவரி கழிச்சு இன்றைய தினம் அந்த அமைச்சருடைய முகவரியில்தான் திமுகவிலே உங்களை இணைச்சிருக்கிறாங்க நீங்க போய் கூவுங்க நாங்க வேண்டாங்கல்ல இவர் மட்டுமா அண்ணா திமுக இருந்து எட்டு பேர் திமுக அமைச்சராக அண்ணா திமுக இருந்து போனவங்க எட்டு பேர் திமுக அமைச்சராக அப்படின்னா அந்த கட்சி செல்வா கலந்துட்டது அந்த கட்சி திவாலாகி போச்சு இங்க இருக்கிற போய் தான் அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறான் அது மட்டும் இல்லை திமுக இரவென்றும் பகலென்றும் உழைத்து அந்த கட்சி வளர்த்து வளர்த்தவர்களுக்காம் அங்க இடம் இல்ல இந்த நம்முடைய கட்சியிலிருந்து இன்றைக்கு வெளியேறி திமுக போய் அடைக்கல போய் அடைஞ்சிருக்காங்கல்ல அவளுக்கு தான் நல்ல நல்ல இலக்கா இவங்க கரெக்டா இவர் தானே கரெக்டா போய் சேர வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்ப்பாங்க திமுக கட்சிக்கார இன்றைய திமுக தலைவர் நம்பல திரு கருணாநிதி குடும்பம் நம்பல அண்ணா திமுக அவர்களை அடமானமா எடுத்துக்கிட்டு அவர்கள் மூலியமா இன்றைக்கு ஏதோதோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா பல பேர் கோவச்சுக்கிறாங்க இருக்கிற உண்மை தானே சொல்லி ஆகணும் சொல்ல இருந்து ஒருத்தர் போனார் எட்டு பேர்ல ஒரு ஆள் அங்க டாஸ்மாக் கடை ஆறாயிரம் டாஸ்மாக் கடை இருக்குது அதுல ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது அதுல ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமா வாங்குறாங்க யாரு பத்து ரூபா பாலாஜி நாடு பூரா தெரியுதுல்ல எல்லா அடையாளம் கட்டிட்டீங்க அவருடைய அடை அடமொழி பேரு பத்து ரூபா பாலாஜி பத்து ரூபா பாலாஜி அப்படித்தானே அது நீங்க தானே சொல்றீங்க உங்கள் தான் நான் சொல்றேன் இல்லையா அதுக்கு ஒரு நாளைக்கு அறுக்கி விடுவாங்க ஆக பத்து ரூபாய ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கி ஒரு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி மாசத்துக்கு நானூத்தி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி கொள்ளையடிக்கிற அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணும் அனுப்புவீங்களா இப்போ இந்த தொகுதியில் இருக்கிற திரு ரகுபதிக்கு ஒரு இலாக்கா கொடுத்துருக்காங்க ஏன்னா இவர் கரெக்டா வசூல் பண்ணணும்ல மைன்ஸ் அவர்களே பார்த்து கொண்டு இருக்கின்ற ஒழுக்கமா நீங்க மைன்ஸ் செயல்பட்ட கால சக்கரம் சுத்திக்கிட்டு இருக்குது கீழ சக்கரம் மேல வரும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும் அப்போ இந்த திமுக காப்பாத்தது திமுக எப்பவுமே அந்த கட்சியை காப்பாற்ற வரலாறே கிடையாது திமுக கட்சி அவை கட்சியே அவை கட்சிக்கார காப்பாத்தின வரலாறே கிடையாது அப்படி வரலாறு இருந்தா ஏன் திமுக அண்ணா திமுக மந்திரி பதவி கொடுப்பாங்க திமுக உழைக்கிறவர்களுக்கு அங்க மரியாதை கிடையாது அங்க யார் கப்பம் கரெக்டா கட்டுறாங்களோ அவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும் அங்க சிறந்த அமைச்சர் சிறந்த அமைச்சர் என்று சொன்னா யார் அதிகமா மேலடு கப்பங்க அவரு தான் சிறந்த அமைச்சர் திமுக அரசாங்கம் தேவையா அது மட்டும் உதயநிதி மக்களுடைய செல்வாக்குல பதவிக்கு வந்திருக்கிறான் அப்படியே வந்தாரு அவருடைய தாத்தா திரு கருணாநிதி திமுக தலைவர் அவர் முதலமைச்சர் இருந்தார் அவருக்கு பிறகு அவருடைய மகன் அவருடைய ஆட்சி காலத்துல அவர் துணை முதலமைச்சர் அதுக்கு பிறகு ஸ்டாலினுக்கு பிறகு அவருடைய வந்தார் வந்தாரு திமுகவுடைய லேபிளில் அவரை எம்எல்ஏ ஆக்கினாங்க அதுக்கு பிறகு அமைச்சர் ஆகினாங்க அவர் துணை முதலமைச்சர் ஆகியிருக்காங்க இது என்ன கருணாதி குடும்பம் தமிழ்நாட்டை என்ன பட்டாபா போட்டு வச்சிருக்குது இவரெல்லாம் வரணுமா அதுக்கு வக்காலத்தை வாங்குறாரு அது வக்காலத்தை வாங்குறதுக்கு தானே அவர் திமுக காரர் போய் இவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்காங்க ஒரிஜினல் திமுக காரர் யாரும் பேசுறதில்ல இல்ல ஒரிஜினல் திமுக காரர் யார் இப்படி பேசுறதில்ல ஏன்னா அவர்கள் உழைச்சி உழைச்சி ஓடா போய் ஓடா தேஞ்சு போய் கடைக்கோட்டில் நிற்கிறாங்க நல்லா புரிஞ்சுக்க இன்றைக்கு துரைமுருகன் அவர்கள் வந்து நமக்கு எதிரி தான் அதில் எந்த மாற்ற கருத்தும் கிடையாது அவர் எதிரணியில் இருக்கார் இருந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மூத்த தலைவராக அவர் இருக்கார் அதிக நாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவரும் அவர் தான் இப்போ அப்படிப்பட்டவர் உதவி துணை முதலமைச்சர் கொடுக்காத உதவி நிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுக்காரு இந்த ரகுபதி அவர்கிட்ட பத்தி பேசுறாரு கேவலமா இல்ல நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருவருடைய கருத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க திரு ரகுபதி அவர்களே நான் உடக்க தேவை அது மட்டும் இல்ல நீங்கள் எந்த இயக்கத்தில் முகவரி பெற்றீர்கள் என்பதையும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் எங்க மீது அவதூறு பிரச்சாரத்தை பரப்புனா நீங்க அரசியல் அடையாளமே தெரியாம போயிருவீங்க இது அப்படிப்பட்ட ஒரு கட்சி அப்படிப்பட்ட தெய்வங்கள் உருவாக்கிய கட்சி இந்த கட்சிக்கு செஞ்சாலும் அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்த சரித்திரம் கிடையாது முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இந்த புதுக்கோட்டை மாவட்டம் செழிப்பாக வளமாக மாற வேண்டும் இன்னைக்கு காவிரி குண்டாறு திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசு அதுக்கு இன்னைக்கு பேசியிருக்கார் ரகுபதி இன்று இதனா அதுக்கு ஒரு கருத்து சொல்லியிருக்கார் எடப்பாடி பழனிசாமி நிலத்தை எடுக்கல அதனால தான் காலதாமம் ஆயிடுச்சுன்னு நாலு வருஷம் என்ன பண்ணிட்டு இருக்குங்க நாங்க எனக்கு நாலு வருஷம் கிடைச்சிடல என்னுடைய காலத்தில் வறட்சி கடு கஜா புயல் இந்த மாவட்டம் எல்லாம் புரட்டி போட்டது கொரோனா அப்படிப்பட்ட காலத்தில் கூட அண்ணா திமுக அரசு நான் முதலமைச்சர் இருந்த பொழுது இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இந்த வறட்சியான பகுதி செழிப்பான பகுதியா மாற வேண்டும் இது பொன் விளைகின்ற பூமியா மாற வேண்டும் அதுக்கு நீர் தேவை மக்கள் சொன்னாங்க அந்த அடிப்படையில் அண்ணா திமுக அரசு பதினாலாயிரத்தி நானூறு கோடி அந்த திட்டத்தை கொண்டு வந்து முதல் கட்டமாக ஏழுநூறு கோடி நாங்கள் ஒதுக்கி நானே நேரடியாக வந்து இந்த காவிரி குண்டாறு திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினே நாலாண்டு காலம் கிடப்பட போட்டுட்டு பேசுறிய வெக்கமா இல்ல எப்படி இந்த மக்கள் மன்னிப்பாங்க இந்த மாவட்ட மந்திரியா இருக்கிறார் நீங்க பேசலாமா நீங்க அக்கறை எடுத்து எந்த ஆட்சியில கொண்டு வந்தாலும் இந்த மக்கள் பயன்படுறாங்க விவசாயிகள் பயன்படுறாங்க பொதுமக்கள் பயன்படுறாங்க இந்த மாவட்டம் செல்வ செழிப்பா இருப்பதற்கு உங்களுடைய பங்கு என்ன அதை முடுக்குனது தான் இவர் பங்கு திட்டத்தை ரகுபதி அவருடைய பங்கு ஆக அடுத்த தேர்தலில் ஏதாவது நின்னா அவரை செய்ய வேணும் கண்டிப்பா டெபாசிட் ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு ஜெயிச்சிருக்காரு பெரிய ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்கல அப்படியே ஒரு அறுநூறு பேர் மாற போதும் அவர் முடிஞ்சு போயிடும் செய்வீங்களா நான் வர்ற வழியிலே பார்த்தேன் அவ்வளவு மக்கள் எழுச்சியோடு முகமலர்ச்சியோடு வரவேற்று அப்படியே எங்களுடைய வாகனம் மக்கள் வெள்ளத்தில் நீஞ்சிக்கிட்டு வந்தது மக்களோட விளையம்பயர் மொழியிலே தெரியும் சொல்வதை போல திமுக வெற்றி பெறுவதற்கு மக்களுடைய எழுச்சியே சாட்சி ரகுபதி அவர்களே நீங்க எத்தனை அவதாரம் எடுத்தாலும் நீ அடுத்த முறை உங்களால எம்எல்ஏ ஆகவே முடியாது அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சனம் செய்தீர்களோ அன்றைக்கே உங்களுடைய அரசின் சகாப்தம் முடிவு எடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நல்ல சாலைகள் கொடுத்தோம் நல்ல பாலங்கள் கொடுத்தோம் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு இந்த பகுதியில் வறட்சியான பகுதி இந்த பகுதி கிட்ட ஏரி குளங்கள் கண்மாய்கள்லாம் தூர்வாரப்பட்டது அந்த தூர்வாரப்பட்ட மண் விவசாய நிலங்களுக்கு இன்றைக்கு இலவசமாக கொடுத்த அரசு அதிமுக அரசு விவசாயிகள் பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம் இப்ப சிப்ட் போட்டு கொடுக்குறாங்க இப்ப பகல்ல எட்டு மணி நேரம்தான் தான் கரண்ட் இரவு தான் போய் தண்ணி பாய்ச்சணும் இரவு போய் எப்படி தண்ணி பாய்ச்ச முடியும் கஷ்டம் அப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா அண்ணா தீமுக்க ஆட்சி ரெண்டாயிரத்து பதினாலில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கும்போது அம்மா தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க அண்ணா தீமுக்க ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாயிடைய கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க அம்மா முதற்கட்டமாக விவசாயிடைய கடன் ரெண்டாயிரத்து பதினாலில் தள்ளுபடி செஞ்சாங்க நான் முதலமைச்சராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கொரோனா காலம் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க நாங்கள் தொடக்க வேணாண்மை வாங்கிய பயிர்கடன் தள்ளுபடி வேணும்னு கேட்டாங்க பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து கோடி தள்ளுபடி செஞ்சோம் அதே திமுக ஒரு அறிக்கை விட்டான் என்ன ஐந்து சவரனுக்கு குறைவாக நகை வச்சிருந்தா போய் அடமான வைக்கலான் அவரு தான் இந்த ஐடியா கொடுத்தாரு சொல்லிட்டாங்க தகவல் பெண்கள் அவர் கூட்டத்துக்கு போகும்போது பெண்கள் கழுத்தெல்லாம் நகை இருந்தது ஆகா நீ நகையா போட்டிருக்கிற அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு சொல்லி ஒரு ஆசை தூண்டினார் ஒரு படத்தில் வரும் ஒருவரை ஏமாற்ற வேண்டும்னா ஆசை தூண்னா ஏமாத்தலாம் அப்படி நம்ம பெண்களுடைய ஆசை தூண்டார் நம்முடைய பெண்களும் ஆகா உதயநிதி அவர்கள் சொல்லிவிட்டார் ஐந்து சவரனுக்கு குறைவாக தொடக்க வேளாண் கூட்டு வகையில் கொண்டு போய் நகையை வச்சு நம்ம பணத்தை பெற்றுக்கலான்னு போய் அவர்களும் போய் நகை வச்சாங்க நாற்பத்தெட்டு லட்சம் பேர் வச்சாங்க அதுக்கு முப்பத்தி மூணு லட்சம் பேருக்கு தான் நகை தள்ளுபடி அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் இருக்கிறது தான் தள்ளுபடி அப்ப என்ன தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்டாங்க அஞ்சு சவரனுக்குறைவா அங்கே கூட தொடக்க வேண்டும் வங்கியில கூட நகை கொடுத்து பணம் பெற்றலாம் ஆளு என்ன பண்ணாங்க எட்டு போனா ரெண்டா வெட்டினாங்க ரெண்டா வெட்டி சைன் நல்லா அழகா சைன் போட்டிருந்த சைன திரு ஸ்டாலின் உதய ஸ்டாலின் பேச்ச கேட்டு ரெண்டா வெட்டி ரெண்டு பேர் மேலே வச்சாங்க கடைசியில் என்னாச்சு இந்த அரை பவுன் ஒரு பவுன் ரெண்டு பவுன் வச்சுக்களுக்கு தான் தள்ளுபடி மற்றவர்கள்லாம் தள்ளுபடி இல்லாமல் போச்சு பிறகு அந்த பணத்தை அந்த பணம் வாங்கிட்டாங்க செலவு பண்ணிட்டாங்க திருப்பி செலுத்த முடியல தொடக்க வேளாண்மை வாங்கி அதுக்கு வட்டி போட்டு பணத்தை திருப்பி கேட்கறதுக்கு நோட்டீஸ் விட்டு நகை முழுமனு தான் மிச்சம் நகை முழுகிப்போச்சு சொசைட்டில இப்படி பல பேர் ஏமாந்து தான் திமுக ஆட்சி மக்களை ஏமாற்றுவதில் வில்ல திமுக மக்களை ஏமாற்றுவதில் அது மட்டுமல்ல அண்ணா திமுக ஆட்சியில் இன்னைக்கு இதெல்லாம் கிராம நிறைந்த பகுதி விவசாயி விவசாய தொழிலாளி ஏழை தொழிலாளிகள் அதிகமா இருக்கின்றவர்கள் அவருடைய பிள்ளைகள்லாம் அரசாங்க பள்ளியில் தான் படிக்கும் பெரும்பாலும் அரசாங்க பள்ளியில் தான் படிக்கிறது நானும் அரசாங்க பள்ளியில் தான் படித்தவன் நான் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் உங்களை மாதிரி விவசாயம் பண்ணிட்டு இன்றைக்கும் விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் என்ன பெரிய பெரிய கல்லூரியெலாம் வைக்கல ஒரு சாதாரணமாக மக்களோட மக்களாகத்தான் இன்றைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் ஆனால் அப்படி மக்களுடைய பிரச்சனை அதை நான் கவனித்தேன் இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வர்கள் நீட்டில் போய் போட்டி போட்டு மற்றவர்களோட தேர்ச்சி பெற முடியல ரெண்டாயிரத்தி நான் போது ஒன்பது பேர் தான் நீட் தேர்வுல அரசு பள்ளி படித்த மாணவர்கள் தேர்ச்சி பெற்று ஆனாங்க ஆகவே எதிர்கட்சி கோரிக்கை வைக்கல பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல என்னுடைய சிந்தனைகளை வைத்தது அரசு பள்ளி படித்த மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் சுமார் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அவர்கள் மருத்துவராக வேண்டும் ஏழை மாணவர்கள் மருத்துவராக வேண்டும் அந்த அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடுவதை கொண்டு வந்து அதன் மூலமா இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவ செல்வங்கள் மருத்துவராக இருக்கிறாங்க இது அதிமுக சாதனை இப்படி ஏதாவது ஒரு சாதனை படிச்சிருக்கிறீங்களா நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை முடக்குனது முடக்கினது தான் திமுக சாதனை அது மட்டும் இல்ல இன்னைக்கு திரு ரகுபதி சொல்ற மாதிரி திமுக சாதனை திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கினது திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கினது சாதனை குடும்பத்தான் எப்ப பார்த்தாலும் குடும்பத்தை பத்தி தான் முதலமைச்சர் சிந்திப்பார் மக்களை பற்றி சிந்திப்பதே கிடையாது ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு துறை துறை வாரியாக திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அது மக்கள் இல்லம் தேடி போய் சென்றது உங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு விவசாயிகள் இன்னைக்கு இன்றைக்கு மாணவர்கள் கொரோனா காலம் அந்த காலகட்டத்தில் ஒரு வருடம் பள்ளிகள் கல்லூரிகள்லாம் மூடப்பட்டு விட்டன இந்த மாணவர்கள் மன உளைச்சல் இருந்தாங்க ஒரு ஆண்டுகளுக்கு வீணா போய்விட்டது செய்ய வேண்டும் கோரிக்கை வைச்சார்கள் கோரிக்கையின் அடிப்படையில் அவளுக்கு ஒரு வருடம் கொரோனா காலத்தில் வருமானம் கிடையாது மக்களுக்கு அந்த காலகட்டத்தில் மக்கள் துன்பக்கூடாது என்பதற்காக எல்லா ரேஷன் கடைகளையும் அரிசி பருப்பு சக்கரை எண்ணெய் எல்லாமே விலையில கொடுத்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நல்ல திட்டத்தை எல்லாம் கைவிட்டாங்க கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை குடும்பத்தில் பிறந்த பெண்கள் பொருளாதார சூழ்நிலை காரணமா திருமணம் தடைப்பட்டது சிந்தனை திருமண உதவி திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம் இன்னைக்கு ஒரு பவுன் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒரு பவுன் எழுபத்தி அண்ணா திமுக ஆட்சியில் ஆறு லட்சம் பேருக்கு இருபத்தி ஐம்பதாயிரம் பவுன் ஒன்று ஒரு பவுன் கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க அதே மாதிரி நம்முடைய கல்லூரி நம்முடைய பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் நல்ல விஞ்ஞான கல்வி அறிவுபூர்வமான கல்வி அதை கிடைப்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது லேப்டாப் கொடுத்தாங்க அஞ்சு ஐம்பத்திரெண்டு லட்சத்தி முப்பத்தையே லேப்டாப் கொடுத்தோம் ஐம்பத்திரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு ஏழாயிரத்து முந்நூறு கோடி அரசாங்க நிதியிலிருந்து நாம் லேப்டாப் கொடுத்து அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களோட கூடுதல் அறிவோடு விஞ்ஞான கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்டா அரசாங்கம் உங்களால் அதையும் தடுத்து நிறுத்திட்டீங்களா அம்மா இருசக்கர வாகனம் மகளிர் குறித்த நேரத்துக்கு வேலைக்கு போகணும் வீடு திரும்பணும் அதற்காக அம்மா இருசக்கர வாகனம் மூணு லட்சம் பேருக்கு நாங்கள் கொடுத்தோம் அதே போல முதியோர் உதவித்தொகை நூத்தி நூத்தி பத்து விதி இருக்கல சட்டமன்றத்தில் நான் அறிவிச்சேன் அஞ்சு லட்சம் பேர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிப்பை கொடுத்து சுமார் நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் முதியோர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அந்த ஏழைகளை வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் தை பொங்கல் தை பிறந்தால் கொண்டாடுவோம் அப்படி தைப்பொங்கல் தைப்பொங்கல் எல்லா இல்லைகளையும் சிறப்பாக ரேஷன் அட்டைதார்க்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பொங்கல் தொகுப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம் திமுக ஆட்சிக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க வெள்ளத்தை கொடுத்தாங்க அதில் கொடுத்த பொருள் எல்லாம் ஊற தரமில்லாத பொருள் ஆகவே இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்கள் எப்படி செல்வ செல்லி போட்டிருந்தாங்க எப்படி சிறப்பாக வாழ்க்கை நடத்தினாங்க திமுக ஆட்சியில் இன்றைக்கு நிலைமை என்ன விலைவாசி மின்னு முட்டிக்கின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு அரிசி விளைவு உறவு பயிர் விளைவு உயர்ந்து போச்சு எண்ணெய் விளைவு உயர்ந்து போச்சு மக்கள் வேலையில்லா திண்டாட்டம் இப்படிப்பட்ட நிலைமை தேவையா

பசி பட்டியல் இருக்கக்கூடாது என்பதற்காக அம்மா உணவகம் சமூக கூடத்தில் ஒரு நாளைக்கு எழுபது ஏழு லட்சம் பேருக்கு உணவு தயார் பண்ணி மூன்று வேலையை சுட சுட கொடுத்தோம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் கொடுக்கலீங்க அப்படிப்பட்ட அற்புதமாக கொடுத்தோம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்றைக்கி ஒரு கிராமத்தில் உங்கள் தோட்டத்தில் வீடு கட்டினீங்கன்னா நீங்கள் வந்து அனுமதி வாங்காத வீடு கட்டினா சீல் வைக்க போறாங்க அரசாணை வெளியிட்டாங்க நேற்று திராவிட முன்னேற்ற கழக அரசு வெளியிட்டது இதுதான் அரசாணை கிராமத்தில் நீங்கள் அனுமதி இல்லாமல் நீங்க தோட்டத்தில் நம்ம தோட்டத்தில் வீடு கட்டிட்டு இருக்கிறோம் அது காங்கிரஸ் ஆச்சு சரி திமுக ஆச்சும் சரி அண்ணா திமுக ஆச்சு எங்கேயுமே கிராமத்தில் வீடு கட்டுறவங்க தோட்டத்தில் வீடு கட்டுறவங்க அனுமதி இல்லை அவளுக்கு வீட்டு வரி போடுவாங்க பஞ்சாயத்தில் வீட்டு வரி கட்டிடுவோம் நீங்கள் வீட்டு வரி போடுறங்கிறீங்க அப்போ மக்களிடத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் இது மாதிரி கிராமத்தில் வீடு கட்டினா அதற்கு முறையாக நீங்க அனுமதி வாங்கி வீடு கட்டுங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல இப்போ ஏற்கனவே அனுமதி வாங்காத வீடு கட்டியிருந்தா அவர் வீட்டுக்கு போய் சீல் வைக்கணும் என்ன ஆகுறது விவசாயி இரவென்றும் பகல் என்றும் ரத்தத்தை விரைவாக செஞ்சு அந்த உழைத்து சேமித்த படத்துல தான் வீடு கட்டுறாங்க அந்த வீட்டுக்கும் சீல் வைக்கிறாங்களா இந்த ஆட்சி தேவையா இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் தமிழகத்திலே மலர வேண்டும் நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்கள் வழங்க வேண்டும் நிறைய திட்டங்கள் கிடப்புல இருக்குது கிடப்புல இருக்கின்ற திட்டங்கள் அத்தனையும் நிறைவேற்ற நீங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு துணை நிற்க வேண்டும் துணை நிற்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டு அடுத்த ஆண்டு நிறைவேண்ட சட்டமன்ற பொதுத் தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு இரட்டை லட்சம் தேவை வாக்களித்து வெற்றி பெற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை நன்றி வணக்கம் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சு